எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இன்றைய காலத்திலும் ரியல் எஸ்டேட் வியாபாரம் சிறப்பாக நடப்பது ஏன்? ஒரு ஆத்மா என்ன கேட்டுட்டு இருக்காருன்னா, நமக்கு தெரியும் சங்கமம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் நூறு வருஷம் அப்படின்னு தெரியும். அப்படி இருக்கும்போது கூட இந்த ரியல் எஸ்டேட் வியாபாரம் ஆஹா ஓஹோ நடக்குது. யார் வீடு கட்டினாலும் ஒரு ஐம்பது நூறு வருஷம் தாங்குற மாதிரி வீடு கட்டுறாங்க. நம்மளை விட்டுருங்க, கிறிஸ்டியானிட்டி கூட டை இதை நம்புகிறாங்க, JudgementDay ஒன்று வரும் அப்படின்னு நம்புகிறாங்க. அது வந்து ஒரு சைஸ் ஆஃப் the population, உலக பாப்புலேஷன் அவங்களும் இருக்காங்க. இப்படி வினாசம் ஆக போகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கூட வீடு வீடாக கட்டிட்டு இருக்காங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கான விடை தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஸோ வெளிப்படையான காரணம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்னென்னா அறியாமை தான். இந்த நாலேஜை பற்றின ஒரு அறியாமை தான். இல்லை JudgementDay பற்றி தெரிஞ்சிருந்தா கூட அது நடக்கும்போது நடக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். அவங்க ரெண்டாயிரத்தில் அழிஞ்சிரும்னு சொன்னாங்க, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம், இனி எப்போ வரும்னு தெரியாது, நடக்கும்போது நடக்கட்டும், அது வரைக்கும் நம்ம வாழ்ந்து தானே ஆகணும், அது வரைக்கும் வீடு கட்டுவோம், கார் வாங்குவோம், வசதியாக வாழ்ந்துப்போம் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அதனால் ரியல் எஸ்டேட் வந்து பூமிங்காக இருக்குது. இப்போ நீங்கள் சைனாலாம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சைனா வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறோம், ஒரு ஆயிரம் வீடு வேணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு லட்சம் வீடு கட்டிடுவான். அதாவது ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கெல்லாம் சேர்த்து கட்டுற மாதிரி கட்டிடுவான். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சைனாவில் நிறைய சிட்டி வந்து கோஸ்ட் சிட்டி அப்படின்றாங்க. அப்படின்னா பேய்கள் வாழும் வீடு. வீடு இருக்குது, ஆனால் அதில் ஆக்குபென்ட்னு யாரும் கிடையாது, கட்டி கட்டி விட்டுட்டாங்க, அவ்வளோதான். இப்போ எல்லா அவங்க அவங்களோட எல்லா முயற்சியும் அப்படி தான் இருக்கும். சோலார் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு ஒரு லட்சம் சோலார் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு கோடி மூணு கோடி தயாரித்து வச்சுருவாங்க ரெடியாக. அப்போ என்ன அர்த்தம், வைக்கலாம், வெளிநாட்டுக்கு விற்கணும், அதுதான் அவங்களோட ஐடியா. எந்த பொருள் அந்த கார் எடுத்தால் அப்படி தான், இவி வெஹிக்கிள் அப்படி இருந்தால் எல்லாமே அப்படி தான் அவங்க பண்ணுறாங்க. சரி, அது ஓகே, அவங்களோட ஸ்டைலு ஓகேவா. அப்போது இங்கே கிளியராக ராஜ ராஜயோகத்தில் பரமாத்மா சொல்கிறது நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்கணும். வீடு கெட்டுங்க, கெட்டாதீங்க, இது மாதிரிலாம் பாபா வந்து அதுக்கு வந்து தடையெல்லாம் போடுறதில்லை. நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள்கிட்ட ஒரு பத்து கோடி ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரியல் வீடெல்லாம் கெட்ட வேணாம் அப்படின்னு சொல்கிறதால பத்து கோடி நீங்கள் அப்படியே பேங்க்லேயே போட்டு வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். விநாசம் ஆகும்போது அந்த பைசா மண்ணோட மண்ணை தான் போகுது. இப்போ இன்னிலேருந்து நம்ம ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுக்கு ஒரு பதினொன்று வருஷம் இருக்குது. அதில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஒரு கோடி எடுத்து நீங்கள் ஒரு நல்ல இடம் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா ஒரு வீடு கட்டிக்கோங்க. அந்த பத்து வருஷம் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்துட்டு போங்க, அது யாரும் தப்பு சொல்லலை. பரமாத்மா சொல்கிறது என்ன, எதை தவிர்க்கணும்னு சொல்கிறாருன்னா, இப்போது ஒரு வீடு வாங்கணும், அது ஒரு ஒரு கோடி ரூபா வேணும், உங்ககிட்ட காசு இல்லை, நீங்கள் பேங்க் லோன் வாங்குறீங்க, மாதம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் கேட்டுறீங்கன்னு வச்சுக்கலாம். இது ஒரு பேர்டன் இல்லை உங்களுக்கு. எப்படியும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சி வருஷம் இல்லை முப்பது வருஷத்துக்கு லோன் எடுப்பீங்க. ட்ராமாவில் அவ்வளோ டைம் இல்லை. ஸோ அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்கு நீங்கள் வந்து அந்த பைசா கட்டிங்க. சப்போஸ் ஒரு இருபத்தஞ்சாயிரம் இஎம்ஐன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு வருஷத்துக்கு ரெண்டரை ரெண்டே முக்கால் மூணு லட்சத்துக்கிட்ட வரைக்கும் செலவு பண்ணியிருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு பத்து வருஷத்துக்கு கட்ட போகிறீங்க, முப்பது லட்சம். அந்த முப்பது லட்சம் ஏதாவது கிடைக்குமா உங்களுக்கு? திரும்பி வரப்போதா? இல்லை, மொத்தம் காந்தி கணக்கு தானே. அப்படி ஒரு காசு இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்கிறோம். கடன் வாங்கி கட்ட வேண்டாம், இஎம்ஐ கட்டிக்கிட்டே இருக்க வேண்டிய அது பண்ண தேவையில்லை. உங்களுக்கு தங்குறதுக்கு வீடே இல்லைன்னா வாடகை வீட்டில் இருந்துட்டு போங்க, லீஸில் இருந்துட்டு போங்க, இல்லையா? இது உத்தமமாக இருக்கும். உங்கள்கிட்ட அபரீதமான காசு இருந்தால் எல்லாம் பண்ணிக்கோங்க. பரமாத்மா என்ன சொல்றாரு, நீங்கள் டூர் டூராக போங்க, உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு வாங்க, அந்த காசை வச்சு சந்தோஷமாக இருங்கன்னு தான் சொல்கிறார். ஸோ இருக்கிற பொருளாதாரத்தை வச்சு நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த சென்டருக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு வீம்புக்காக நானும் சென்டர் கட்டுறேன், எங்களுக்குன்னு ஒரு சொந்த சென்டர் கட்டுறோம் அப்படின்னு இறங்காது. அங்கேயும் ப்ராக்டிக்கலாக பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சென்டரில் வந்து தினசரி ஒரு இருபது பேர் வருவாங்கன்னு வச்சுக்கோங்க தினசரி. இப்போ வந்து தினசரி வரவங்க ஐம்பது பேர் அப்படின்னா என்ன, இருபது பேர் தான் உட்கார முடியும், பாக்கி முப்பது பேர் நின்று தான் கிளாஸ் அட்டன் பண்ணோன்னா அந்த இடம் அவங்களுக்கு பத்தாது. ஒன்று வேற ஒரு பெரிய வீட்டுக்கு அவங்க வாடகைக்கு போகலாம், இல்லை இவங்களே வந்து காசு இருந்தால் சொந்தமாக கட்டிக்கலாம். இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக சொல்கிறோம். அவங்க சென்டர் கட்டுறாங்க, பக்கத்துக்கு சென்டருக்காரங்க, இந்த சென்டருக்காரங்க கட்டுறாங்கன்னு சொல்லி போட்டிக்கு நான் கட்டுறேன்னு கட்டக்கூடாது. நான் எவ்வளோ லாவிஷாக கட்டி காட்டுறேன் பாருன்னு சொல்லியும் கட்டக்கூடாது. ஓகேவா? இது விஷயத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அனுபவம் சொல்கிறேன். ஆந்திரால நினைக்கிறேன். அங்கே வந்து ஒரு சகோதரி வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு சென்டர் வந்து பிரம்மாண்டமாக கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்க சென்டர்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கீதா பாடசாலைலாம் இருக்கும். கீதா பாடசாலை அதை துணை கிளைகள் நிறைய இருக்கும். அவங்கெல்லாம் சண்டே ஆனால் வந்துடுவாங்க அவங்க. அப்போ இந்த ப்ரொப்போசல் ஒன்று வைக்கிறாங்க. ஆனால் நல்ல வசதியானவங்களும் அட்டன் பண்ணுறாங்க. அதில் ஒரு வசதியானவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கே அவர் போயிட்டு இருக்க கீதா பாடசாலையை இவங்க நினைக்கிற மாதிரி சென்டரா அளவுக்கு நான் பெருசாக பில்டிங் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாரு அவர். அது ஃபுல் காசு நான் தரேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ இந்த மெயின் சகோதரி என்ன சொல்கிறாங்கன்னா, சென்டர் தான் பெருசாக இருக்கணும், கீதா பாடசாலை அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்றாங்க. அப்போ இந்த நபர் சொல்கிறாரு, இல்லை நான் போகிற சென்டர்னால அதுவும் ஆஹா ஓஹோன்னு இருக்கணும், உங்களுக்கு வேணும்னா இதுக்கும் நான் காசு தரேன் அப்படி சொல்கிறாரு. அந்த சகோதரி வேணான்றாங்க. இப்போ இவர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார், இது அது எப்படி கரெக்டாக இருக்க முடியும், நான் உங்ககிட்ட காசாக கேட்குறேன், நாங்கள் கட்டிக்கிறோம், உங்களுக்கு தேவையானதும் கொடுக்குறோம், ரெண்டும் பெரிய சென்டராகவே இருக்கட்டும். இது எங்கே போகுதுன்னா, மதுபனில் பரமாத்மா வரும்போது பரமாத்மா கிட்டே இந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஒரு சென்டரும் சரி, ஒரு கீதா பாடசாலையும் சரி, ரெண்டும் பெரிய லெவலில் கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறதா சொல்கிறாங்க அப்படின்னா. பாபா சொல்கிறார், அவங்ககிட்ட காசு இருக்குது, பண்ணிட்டு போங்க, சந்தோஷமாக இருந்துட்டு போங்கன்ட்டு போயிட்டார். ஸோ ஒவ்வொரு கேஸ் டு கேஸ் தான் நம்ம வந்து ஃபைனலைஸ் பண்ணோம், இது கரெக்டா தப்பா அப்படின்னு. நம்ம என்ன சொல்கிறோம், கடன் வாங்கி வீடு கட்டாதீங்க, பெரிய இஎம்ஐ கட்டுற மாதிரி பக்கத்தில் போகாதீங்க, அபரிதமாக காசு இருக்குது, பத்து கோடி இருபது கோடி காசு இருக்குது, என்ன பண்ணணும்னே தெரியல அப்படின்னும் போது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கோங்க, வீடு கட்டிக்கோங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. இது இப்படி தான் பார்க்கணும். இப்போ கிறிஸ்தவர்களுக்கும் JudgementDay பற்றியெல்லாம் தெரியும், வரும்போது வரட்டும், அப்போ பார்த்துக்கலான்னு சொல்லி உலகம் இருக்குது. ராஜயோகிகளே பல பேர் என்னென்னா முப்பத்தாறில் நடந்துருமா விநாசம், அது தள்ளி போகலாம்ல, அங்கே போகலாம்ல, இங்கே போகலாம்ல, பெரிய என்ன சொல்கிறது கமிட்மெண்ட், இதில் கன்விக்ஷன் கிடையாது இந்த சொன்னதில். அது இனியும் அப்படி தள்ளி போகலாம், இப்படி தள்ளி, அதாவது நடக்கும்னு தெரியும், அது என்றைக்கும் தெரியாது. ஓகேவா? இன்னைக்கு நிலவரத்தை நான் வீடியோ போடும்போது லேட்டஸ்ட் தகவல் வந்து இந்த ரஷ்யா யுக்ரைன் போரில் என்னென்னா, யுக்ரைன்காரங்க முதல் முறையாக முதல் முறையான்னு சொல்ல முடியாது, இந்த பெரிய லெவல் தாக்குதல் இப்போ தான் பண்ணியிருக்காங்க. ரஷ்யாக்குள்ளே நிறைய வண்டிகளை அமிச்சு அதுலேருந்து ட்ரோன் கிளம்பி போய் நிறைய ஏர்போர்ட்டில் இருக்கிற பிளெயின் எல்லாம் அடித்து தள்ளிக்கிறாங்க. இது யுக்ரைன் வச்சுக்கோங்களேன், இது ரஷ்யான்னு வச்சுக்கோங்க. அப்போ இதான பக்கமான இருக்கடா. இங்கே இருக்கிற ஏர்போர்ட் அடிக்கிறது வந்து பெரிய ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் கிடையாது. இந்த எண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அங்கேயும் அடிச்சிருக்காங்க. இதுதான் ரஷ்யாவுக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. இப்போ இப்படியெல்லாம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரஷ்யா என்ன பண்ணலாம், அணுகுண்டு யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ விநாசம் ரொம்ப பக்கத்தில் இருக்குன்றதை தான் தெரிவிக்குது. இவ்வளோ தைரியம் எங்கேருந்து வந்தது யுக்ரைனுக்குன்னு தெரியல. மிரட்டுறாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ரஷ்யா அதிபர் போன பிளைனை இவங்க ட்ரோனால் கவர் பண்ணியிருக்காங்க சுட்டு தள்ளுறதுக்கு. ஆனால் அவரோட டிஃபென்ஸ் அந்த டீம் இருக்குல்ல, அது பெரிய டீம்ன்றதால இதெல்லாம் காலி பண்ணிட்டாங்க. அப்படின்னா ரஷ்யா அதிபருக்கே பிரச்சனை இருக்குது. இப்போ ரஷ்யா அதிபருக்கெல்லாம் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அவங்க யூரோப்புக்கு யூரோப்புக்கு மொத்தமாக காலி பண்ணுவாங்க அணுகுண்டை வச்சு. ஓகே, இது அப்படி தான் போயிட்டுருக்கு உலக நடவடிக்கை. சரியா? ஸோ விநாசம் வந்து நீங்கள் முப்பத்தாறு வரைக்கும் கூட வெயிட் பண்ண வேண்டான்ற அளவுக்கு காட்சிகள் பூமியில் நடந்துட்டுருக்கு. சரியா? ஸோ இந்த ரியல் எஸ்டேட் ஏன் பூமியாக இருக்குன்னா, இந்த விநாசத்தை பற்றி தெரியாதனால, JudgementDay வரப்போகுதுன்றது மக்களுக்கு தெரியாதனால. அது ஒரு கூட்டம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் மக்கள் பூமி பாப்புலேஷனில் எப்படி இருக்காங்கன்னா கடவுள் நம்பிக்கையே இல்லாமல் இருக்காங்க. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த JudgementDay விநாசம் இதை பற்றிலாம் அவங்களுக்கு ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் கிடையாது. அப்போ அவங்க வந்து இதுவே சொர்க்கன்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இது ஒரு காரணம். அது மாதிரி மீடியா இருக்குது, அவங்களுடைய வார்த்தைகள் சொற்கள் அது வந்து ஒரு மீடியா இது ஹைப் வரும்போது ரியல் எஸ்டேட் பூமாவை தான் செய்யும். ஸோ நம்ம அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ராஜயோகிகள் என்ன படி பண்ணணும்னா பரமாத்மா நினைவில் இருந்து பாஸ் ஆக முடியுமா, இருக்கிறதுல ராமர் காட்டில் இருக்கும்போது எவ்வளோ எளிமையாக இருந்தாரோ அப்படி நம்ம இருக்கிறது நமக்கு நல்லது. ஸோ நமக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். ராஜயோகியாக இருக்கீங்க, உங்கள்கிட்ட பத்து கோடி இருபது கோடி காசு இருக்குன்னா வீடு கட்டணும்னு நினச்சா கட்டிக்கோங்க, யாரும் வேண்டான்னு சொல்லலை. ஓகேவா? கடன் வாங்கி கட்ட வேண்டாம், இஎம்ஐயில் பண்ணிட்டு இருக்க வேண்டான்றது தான் பரமாத்மாவுடைய ஸ்டாண்டு. ஏன்னா இந்த இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் இஎம்ஐ கட்டணும், அதுவும் நீங்கள் தான் சம்பாதிக்கணும், கரெக்டாக? அதுக்காக வேலைக்கு போகணும், அதுக்காக சம்பாதிக்கணும். இந்த காசு உங்களுக்கு வரப்போதானா அதுவும் கிடையாது. வீடு உங்கள் பேர்லேயே சொந்தமாயிடுமானா அதுவும் ட்ராமாவில் வாய்ப்பு இல்லை. இதனால் வேண்டான்னு பரமாத்மா சொல்கிறார். இதுதான் நம்மளுடைய புரிதல். இந்த ஆத்மா கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.